பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லா. செல்ல குழந்தைகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம தொழுகையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன ஓதுவோம்? அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லுவோமா? தக்பீர் சொல்லுவோம். அதுக்கப்புறமா சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவோமா? அதுக்கு முன்னாடி இந்த அல்லாஹ் அக்பருக்கும், அதாவது சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்து சூராக்கும் நடுவில் ஒரு துவாவை ஓதுவோம். அதுதான் என்ன துவா? துஆ உல் இஸ்திஃப்தாஹ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஓப்பனிங் சப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஆரம்ப துவா. ஓகேவா? தொழுகையின் ஆரம்ப துவா இல்லைன்னா தொடக்க துவா அப்படின்னு சொல்லுவோம். இப்போது இந்த துவாவை நம்ம ஏற்கனவே ஒரு துவா மனப்பாடம் பண்ணிட்டோம். ஓகேவா? இன்றைக்கி இரண்டாவது துவாவை நம்ம மனப்பாடம் பண்ண போகிறோம். சரியா? இன்ஷா அல்லாஹ். அது என்ன துவா? அருமையான பியூட்டிஃபுல் துவா, அழகான துவா. அதை மெமரைஸ் பண்ணிக்கலாமா? ஓகே, ரெடியா எல்லாரும்? ஓகே, அல்ஹம்துலில்லா. இப்போ பார்க்கலாம். அல்லாஹும்ம பாஇத் பைனி வ பைன ஹதாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப். அல்லாஹும்ம நக்கினி மினல் ஹதாயா கமா யுனக்க ஸௌபுல் அப்யது மினத் தனஸ். அல்லாஹும்ம அக்ஸில் ஹதாயாய பில்மாஇ வஸ்ஸல்ஜி வல் பரத். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இறைவா, கிழக்கிற்கும் மேற்கிற்கும் இடையே உள்ள இடைவெளியைப் போல் எனக்கும் என் பாவங்களுக்கும் இடையே இடைவெளியை ஏற்படுத்துவாயாக. வெண்மையான ஆடை அழுக்கிலிருந்து சுத்தம் செய்யப்படுவது போல் என்னை பாவங்களிலிருந்து சுத்தம் செய்வாயாக. இறைவா, தண்ணீராலும் பனிக்கட்டியாலும் ஆலங்கட்டியாலும் என் பாவங்களை கழுவுவாயாக. சுபஹானல்லா. தொழுகை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட நம்ம அதாவது பாவங்கள்லேருந்து சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அல்லாஹ் கிட்ட துவா கேட்குறோம் பார்த்தீங்களா? எவ்வளவு அழகான துவா பாருங்கள். கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரம், அந்த அளவுக்கு நமக்கு பாவங்களுக்கும் நமக்கும் இடைவெளி வேணும்னு கேட்குறோமே, எவ்வளவு சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த துவா. அது மட்டும் இல்லை, தூய்மையான ஆடை, வெண்மையான ஆடை, அபியது, ஓகேவா? அந்த மாதிரி சுத்தமாக வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும் பார்த்தீங்களா? அதில் ஒரு டாட்டு கூட இல்லாமல் நம்ம அந்த ட்ரெஸ்ஸு போட்டோம் அப்படின்னு சொன்னால் எவ்வளவு நீட்டாக அழகாக இருக்கும்ல. அந்த மாதிரி நம்ம பாவத்துலேருந்து சுத்தமாக இருக்கணும்னு அல்லாஹ் கிட்ட கேட்குறோம். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பாவங்களை எப்படி தெரியுமா அல்லாஹ்வை கழுவ சொல்கிறோம்? தண்ணீரால், பனிக்கட்டியால், ஆலங்கட்டியால். அப்போது எவ்வளவு சுத்தமாக இருக்கும்னு பாருங்களேன். தண்ணீரால் சுத்தம் செஞ்சாலே அவ்வளவு க்ளீன் ஆகிடும்.
அதுக்கப்புறம் பனிக்கட்டி இன்னும் சூப்பர் க்ளீன் ஆகிடும். ஆலங்கட்டினா சொல்லவே வேணாம், ஓகேவா? அவ்வளவு க்ளீனாக இருக்கும். அந்த மாதிரி நம்மளுடைய பாவங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாத்தையுமே எரேஸ் பண்ணிடணும், பாவங்கள் எல்லாத்தையுமே நம்மள்ட்டேருந்து நீக்கிடணும், கழுவிடணும்னு சொல்லி கேட்குறோம் பார்த்தீங்களா? எவ்வளவு அழகான துவா இல்லையா? சுபஹானல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தொழுகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி பாவ மன்னிப்பு கேட்டுருங்க அல்லாஹ் கிட்ட, அல்லாஹ் உங்களுக்கு பாவத்தை மன்னிச்சிடுவான், நீங்கள் வந்து தூய்மையாக நீங்கள் வந்து தொழுகையில் என்டர் ஆகலான்னு சொல்லிட்டு சுபஹானல்லாஹ் இப்படி ஒரு அழகான தொடக்க துவாவை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? சுபஹானல்லாஹ். நம்ம இதை நல்லா படிச்சுக்கணும், ஓகேவா? இன்ஷா அல்லாஹ். அதாவது நம்ம வார்த்தைக்கு வார்த்தை பொருளை தெரிஞ்சுக்க போகிறோம். அல்லாஹும்ம யா அல்லாஹ், பாயித் அப்படின்னா தூரமாக்கு, பைனி எனக்கு இடையே, வனா இன்னும், பைன ஹதாயா அப்படின்னா ஹதாயாய அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, என் பாவங்களுக்கிடையே, கமா பாத்த அப்படின்னா நீ தூரமாக்கியது போல, பைன இடையே, அல் மஷ்ரிகை அப்படின்னா கிழக்கு, வல் மக்ரிபி அப்படின்னா இன்னும் மேற்கு, நக்கை அப்படின்னா என்னை தூய்மையாக்கு, மினல் ஹத்தாயா அப்படின்னா தவறுகளிலிருந்து, கமா யுனக்கா அப்படின்னா தூய்மைப்படுத்தப்படுவது போல, அஸ்ஸௌபு ஆடை, அல் அப்யது வெண்மையானது, அதுக்கப்புறமா மினத்தனஸ் அழுக்கிலிருந்து, இக்ஸில் கழுகிவிடு, ஹதாயாய என் தவறுகள், பில்மாயி தண்ணீரை கொண்டு, வஸ்ஸல்ஜி பனிக்கட்டி, வல் பரதி ஆலங்கட்டி. சுபஹானல்லாஹ். இதையும் நம்ம நல்லாவே படித்து வச்சுக்கணும். ஒவ்வொரு வார்த்தைக்கும் பொருள் தெரிஞ்சால் இன்னும் வந்து நம்ம எவ்வளோ அழகாக துவா கேட்கலாம் இல்லையா? இப்போது இங்கிலீஷில் பாருங்கள், அல்லாஹும்மா பாயித் பைனி அப்படின்னா O Allah distance me from my sins, வ பைன ஹதாயாய அப்படின்னா as you have distanced பைனல் மஷ்ரகை வல் மகரிப், அதாவது distance the east from the west. அல்லாஹும்ம நக்கினி மினல் ஹதாயா, O Allah purify me of my sins, kama yunaqqa thawbul abyadu minad danas, as a white cloth is purified of filth. அதாவது அல்லாஹு மஹசல் ஹதாயாய, O Allah cleanse me of my sins, பிஸ் சல்ஜி அதாவது வல் மாஇ அப்படின்னா வாட்டர், பிஸ் சல்ஜி அப்படின்னா வித் ஸ்னோ, வல் பரத் அப்படின்னா அண்ட் ஐஸ். ஓகே, அல்ஹம்துலில்லா. இதை நல்லா நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.